ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பராக அதே டைமில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் ரெசிபி தான் சில்லி சிக்கன் ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? உங்களுக்கு தேவையான அளவு சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கைகளால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன் பவுடர், அதாவது சோள மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா பவுடர், மைதா மாவு, ரெண்டையும் சேர்த்து கைகளால் நல்லா வரசி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மறுபடி இதை வரசி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வரசி விட்டுட்டு இப்போ இதை ஒரு கால் மணி நேரம் ஊற வைக்கலாம். இது அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து நாம் சில்லி சிக்கன் வந்து தயார் பண்ணலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி ரொம்ப குட்டியாக இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு தக்காளி எடுத்து உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் நீக்கிட்டு வீடியோவில் நான் காட்டுற மாதிரி அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தோட சைஸும் தக்காளியோட சைஸும் ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கேப்சிகம், அதாவது என்னென்னா பெரிய கொடமிளகா ஒன்று எடுத்துகிட்டு அதையும் இந்த மாதிரி தக்காளி சைஸ்லேயே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சில்லி சிக்கன் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் வாணலியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற வச்ச சிக்கன் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு நல்லா அழகாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நாம் சோள மாவு சேர்த்துருக்கிறதுனால ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு அழகாக வரும். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லைட்டாக பொன்னிறமாக வந்ததும் எண்ணெயை விட்டு சிக்கனை அப்படியே தனியாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா சிக்கனையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதை ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், நிறைய ஊற்றிட வேண்டாம். அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ், அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர், இந்த நாளையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ண அதே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பூண்டு, அதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படின்னா வெங்காயம் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் இப்போ இதில் நறுக்கி வச்சுருக்கக்கூடிய கொடமிளகாய் அப்புறம் தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு டைம் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சாசஸ் அதை வந்து அப்படியே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை உள்ளே கொட்டி நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால இந்த சில்லி சிக்கன் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா வெளியில் ரெஸ்டாரண்ட்டில் எங்கேயுமே வாங்காமல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.